அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம வந்து இந்த இதில் பதிவில் கன்னி ராசிக்கு ராகு கேது பெயர்ச்சி எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்க போகிறோம். கன்னியா ராசின்றது காலபுருஷ தத்துவத்தில் ஆறாவது வீடாக இருக்கு. எனக்கு ஒரு பெரிய ஆச்சரியம் இருந்தது. புதன்றது வந்து நம்ம புத்திசாலித்தனத்துக்கு சொல்கிறோம். புதன்ற அந்த கிரகம் வந்து கணிதத்தில் ரொம்ப பெஸ்ட்டாக சொல்கிறோம். எதையும் அதாவது ஞானகாரகன், நாங்கள் அர்ச்சனை பண்ணும்போது கூட ஞான வைராக்கிய காரகாய நமஹா அப்படின்னு ஞானத்துக்கும் வைராக்கியத்துக்கும் புதன் நம்ம சொல்கிறோம். புதன் வந்து சுபகிரகமாகவும் சொல்கிறோம். ஆனால் இது பார்த்தீங்கன்னா மூணாவது வீட்டுக்கும் ஆறாவது வீட்டுக்கும் அதிபதியாக இருக்கார். அப்புறம் நம்ம டீப்பாக பார்க்கும்பொழுது ஒரு முயற்சி ஒன்று பண்ணணும்னு வச்சுங்களேன், அதான் மூணாவது வீடு. மூணாவது முயற்சியை நம்ம காமிக்கும். ஆறாவது வீடு வந்து ருணரோக சத்ருஸ்தானம்னு சொல்லுவாங்க. ஆனால் அது கடன், நோய், எதிர்ப்புகள் இதெல்லாம் காட்டக்கூடிய இடம்னு சொல்லுவாங்க. ஆனால் இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, நம்மளுடைய முயற்சியில் திறமைகளையும் அதான் அதான் நமக்கு சொல்லும். ஸோ அதனால் வந்து அந்த திறமைகளை கொடுக்கக்கூடிய அந்த கிரகமாக புதன் இருக்கார். இந்த ராசியை பொறுத்தல நல்ல திறமையானவங்க, கொஞ்சம் தூக்கத்தில் கொஞ்சம் அதிக ஆர்வம் இருக்கும். இவங்க வந்து கணிதத்தில் நல்லா வல்லவங்களாக இருப்பாங்க, எதையும் எடை போடுறதுல சிறந்தவங்களாக இருப்பாங்க. முக்காசி ஆடிட்டர்ஸ் வந்து இந்த ராசியில் இருக்கிறத நம்ம பார்க்க முடியும். இப்போ இது வரைக்கும் வந்து இவங்களுக்கு என்னென்னா, இவங்க ஜென்மத்தில் வந்து ரா கேது இருந்தது, ஏழில் வந்து ராகு இருந்தது. அதனால் வந்து குடும்பத்தில் பிரச்சனைகள், பல பேருக்கு வந்து குடும்பம் பிரிஞ்சிருக்கக்கூடிய விஷயங்கள்லாம் நடந்திருக்கும். குடும்பம் பிரிகிற அளவுக்கான சண்டைகள்லாம் நடந்திருக்கும். அதனால் குடும்பத்தில் பிரச்சனைகள் இருந்திருக்கும், மனசில் வந்து கவலைகள் இருந்திருக்கும். நான் சரியில்லைன்ற தன்னை தன்மையிலேயே இவங்க வந்து குறை சொல்லிக்கக்கூடிய தன்மைகள் இருந்திருக்கும். அட் சம்டைம்ஸ் வந்து ரொம்ப இன்டெப்த்தாக போயிருக்கும் இந்த கடந்த ஒன்றரை வருஷத்தில், அதுக்கு முன்னாலேயும் சரி, கிட்டத்தட்ட த்ரீ இயர் டூ த்ரீ இயர்ஸாக வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு நெகட்டிவ் தாட்ஸ் அதிகமாக இருந்திருக்கும். அதுக்கு காரணம் வந்து கேது தான் இவங்க இந்த ராசியில் இருந்தது. இப்போ கேது வந்து இந்த ராசிக்கு பன்னிரெண்டாவது வீட்டுக்கு போயிடுறாரு. ஆறாவது வீட்டில் ராகுவும் பன்னிரெண்டாவது வீட்டில் கேதுவும் இருக்காங்க. இப்போ ஆறாவது வீட்டில் ராகு பன்னிரெண்டில் கேதுங்கிறது வந்து பொதுவாக வந்து என்னென்னா தடைகளையும் எதிர்ப்புகளையும் நம்ம கொடுக்கறதுக்கான இது இல்லை. ஏன்னா கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம்னு சொல்லியிருக்காங்க. ஆறில் வந்து சமயங்களில் ராகு வந்து நல்ல பலன்களை கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. இப்போ இந்த நான் வரக்கூடிய காலங்களில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேலை உத்தியோகத்தில் மாற்றங்கள் நிச்சயமாக நடக்கும். வேலையில் மாற்றங்கள் ஏற்பட போகிறது, உத்தியோகத்தில் மாற்றங்கள் ஏற்ப ஆறில் வந்து ராகு, இப்போ தான் நான் சொன்னேன் ஆறு அப்படின்றது நம்ம முயற்சிகளை கொடுக்கும். அந்த இடத்துல வந்து ராகு வரார். அதனால் நீங்கள் வந்து கடுமையான உங்களுடைய உழைப்பை வந்து இப்போ தான் அங்கீகாரம் பண்ணக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். இந்த ராகு பயிற்சி உங்களுடைய உழைப்புக்கான அங்கீகாரம் முழுமையாக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி தரும். நீங்கள் எல்லாரும் வந்து ஏற்கனவே இருக்கிற வேலையை விட்டுட்டு வேறு வேலைக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. புதிய புதிய முதலீடுகள், பிஸ்னஸ் பண்ணுறீங்கன்னா புதிய முதலீடுகள் வித்தியாசமாக பண்ணி அதுலேருந்து நீங்கள் வந்து இனிமேல் வாழ்க்கையில் வந்து ஜெயிக்கிறதுக்கான கா டைம் தான் அதிகமாக இருக்குது. அதே மாதிரி பத்தாவது வீட்டில் குரு பகவான் வர்றார். அவர் வந்து வேற தொழில் ஸ்தானத்துலேருந்து ஆறாவது வீட்டை பார்க்குறார். அதனால் உங்களுடைய திறமைகள் பளிச்சிடுறது மட்டும் இல்லை, பணங்காசு ரீதியிலையும், ஏன்னா குரு வந்து பத்தாவது வீட்லையும் உங்கள் ரெண்டாவது வீட்டை பார்க்குறார். பொருளாதார ரீதியிலையும் பலவிதமான முன்னேற்றங்களை கொடுக்க போகிறார். ஸோ இது வரைக்கும் இருந்த கஷ்டங்கள் எல்லாமே தீரப்போகிறது. இது ஒரு நான் வந்து எல்லாத்தையும் மனசில் கணக்கு பண்ணி தான் நான் சொல்கிறேன். நான் வந்து இது யாரையும் வந்து உங்கள்கிட்ட ஒரு ஒரு என்ன சொல்கிறது, உங்களை வந்து சரி பண்ணுறதுக்காக இல்லை உங்களுக்கு வந்து துன்பம் வரும் நம்ம நெகட்டிவாக பேசக்கூடாதுன்றதுக்காக நான் சொல்லலை. நிஜமாவே இந்த ராகு கேது பெயர்ச்சி உங்களுக்கு நல்ல பலன்களை தரப்போகிறது. ஒரே ஒரு விஷயம், யாரானு வீட்டில் ஒருத்தருக்கான உடம்பு சரியில்லை, மருத்துவ செலவினங்கள் இது வந்து வரப்போகிறது. உங்களுக்கு மருத்துவ செலவினங்கள் வரப்போகிறது, அது வந்து நம்ம புரிஞ்சுக்கணும். அதே மாதிரி முதலீடுகள் பண்ண போகிறோம், தொழில் ரீதியாக, பிஸ்னஸ் ரீதியாக, வியாபார ரீதியாக முதலீடு பண்ண போகிறோம். வேலை பார்க்குறவங்க வேறு வேலை வேறு கம்பெனிக்கு போகிறதுக்கு, வெளிநாடு போகிறதுக்கான வாய்ப்புகள் வந்து நிறையா கிடைக்க போகிறது. வெளிநாட்டு தொடர்புகள் மூலமாக உங்களுக்கு நிறையா லாபங்களும் கிடைக்க போகிறது. இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே வந்து இந்த ராகுகேது பயிற்சினால உங்களுக்கு கிடைக்க போகிறது. ஸோ இது வந்து இன்ஸ்பைட் ஆஃப் ஜென்ட்ஸ் லேடிஸ்ன்னு கிடையாது, எல்லாருக்குமே ஆண் பெண் ரெண்டு பேருக்குமே வேலை பார்க்குறவங்களுக்கு இந்த மாதிரியான விஷயங்கள் தரப்போகிறது. எல்லாருக்கும் உடல் நலம் முன்னால் இருந்த முட உடல் நலம் மனநலம் இது ரெண்டுமே முன்னால் கொஞ்சம் பிரச்சனையாக இருந்திருக்கும். இந்த ராகுகேது பயிற்சினால உடல் நல்ல முன்ன உடல் நலம் மனநலம் ரெண்டுக்குமே நல்ல முன்னேற்றங்கள் கிடைக்கும். ஆனால் உங்களை சேர்ந்தவங்க யாரான ஒருத்தருக்கு உடல் பாதிப்புகள் ஏற்பட்டு மருத்துவ செலவினங்கள் ஏற்படும். இதை வந்து நம்ம புரிஞ்சுக்கணும் இந்த ராகு கேது பயிற்சினால். அதனால் வந்து இந்த இதே காலகட்டத்தில் நீங்கள் வந்து என்ன மாதிரியா நம்ம வந்து பரிகாரம் பண்ணிக்கலாம் அப்படின்னா, இந்த இந்த உங்கள் ராசிக்கு அதிபதி வந்து புதன். அதனால் பொதுவாக வந்து புருஷ சூக்தம் பாராயணம் பண்ணுறது, இல்லாட்டினா பெருமாளுக்கு போய் வணங்குறது, பெருமாள்கிட்ட நீங்கள் வணங்கிட்டு வர்றது, இல்லாட்டினா ஆஞ்சநேயருக்கு வடமாலை சாத்துறது, இந்த மாதிரி இந்த மூணில் எது முடியுமோ அதை நீங்கள் பண்ணீங்கன்னா நல்லது. ஒரு சில பேர் இந்த விஷ்ணு சகஸ்திரநாமம் தெரிஞ்சதுன்னா அதை வீட்டில் வந்து படிக்கிறது நல்லது. இது வந்து சிடியில் கூட கிடைக்கும், இல்லை நெட்டில் கிடைக்கும். இதை வந்து நீங்கள் வந்து எல்லா இதுலேயுமே இருக்கும். விஷ்ணு சகஸ்ரநாமம் தினமும் வந்து நீங்கள் வீட்டில் வந்து ஒலிக்க செஞ்சீங்கன்னா அதுவே உங்களுக்கு வீட்லேயும் நிம்மதி, சந்தோஷம், மாற்றங்கள் எல்லாமே நடக்கும் உங்களுக்கு. அது மாதிரி இடமாற்றம், உத்தியோக மாற்றம் இதெல்லாமும் நடக்க போகிறது, இடமாற்றமும் நடக்க போகிறது. ஸோ இதுக்கெல்லாம் வந்து முக்கியமான அதெல்லாம் பாசிட்டிவாக உங்களுக்கு நடக்கிறதுக்கு வந்து தினமும் விஷ்ணு சகஸ்ரநாமம் இதை வந்து நீங்கள் பாராயணம் பண்ணலாம். முடிஞ்சால் நீங்கள் படிக்கலாம், அப்படி இல்லையா வீட்டில் வந்து ஒலிக்க செய்யலாம். வீட்டில் வந்து ஒரு சிடி போட்டு இல்லை பாட்டாக ஒலிக்க செஞ்சு நீங்கள் கூடவே புக் வச்சுன்னு படிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. At least weekly twice thrice அப்படின்னு முயற்சி பண்ணிட்டே வாங்க. கண்டிப்பாக வந்து அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக பழக்கமாயிடும்.
அப்போ வந்து ஈஸியாக இருக்கும். நீங்கள் இதை சொல்கிறது உங்கள் எங்கே இருந்தாலும் நீங்கள் சொல்லிக்க முடியும். எங்கே இருந்தாலும் ஒரு ஈவினிங் ஹவர்ஸ் அந்த மாதிரி வந்து நம்ம வந்து சுவாமியை வணங்கிக்க முடியும். இது வந்து நம்ம நம்ம மனசு வச்சா பண்ணிக்க முடியும். அது வந்து உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றங்களை கொண்டு வந்து கொடுக்கும் வாழ்க்கையில். உங்கள் வாழ்க்கையில் எல்லாமே சிறப்பாக நடக்கக்கூடிய காலமாக இருக்குது. அது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து உங்கள் வாழ்க்கையில் ஒரு திருப்பமான வருஷமாகவும் இருக்குது. ஸோ இந்த இந்த வருஷத்தில் உங்களுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி மிக நல்ல பலனை கொண்டு வந்து கொடுக்குன்றதை உறுதியாக சொல்ல முடியும். எல்லாருக்கும் நன்மையே நடக்கும்னு சொல்லி சுவாமிகிட்ட வேண்டிக்கோ. நன்றி, வணக்கம்.